இந்திய ரூபாய் மதிப்பு மிகவும் குறைந்து கொண்டே இருக்கிறது டாலருக்கு நிகராக அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை எல்லாம் எதிர்கட்சிகள் சொல்லிகிட்டு இருக்காங்க. மோடி வந்து அப்படி பண்ணிடுவார் இப்படி பண்ணிடுவார் அப்படின்லாம் சொன்னாங்க, ஆனால் நான் ஒன்றுமே நடக்கலை அப்படின்லாம் ஒரு குற்றச்சாட்டு. ஆனால் இப்பொழுது ஆர்பிஐ இன்டர்நேஷ்னல் ட்ரேடிங் அந்த இதில் இந்திய ரூபாயை பயன்படுத்தக்கூடிய அந்த ஒரு முன்னெடுப்பை எல்லா இடத்துலையும் செய்து கொண்டு இருக்கிறது. இதனால் லாங் டேர்மில் வந்து இந்தியாவுடைய ரூபாய் மதிப்பு உயர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது இந்த பாலிசி டெசிஷனால் அப்படிங்கிறாங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நீங்க சொல்லும்போது ரொம்ப அருமையான ஒரு வார்த்தை சொன்னீங்க, அதை நான் அப்ரிஷியேட் பண்றேன். லாங் டேர்ம் இந்த முன்னெடுப்புனால உடனே எந்த பலன் நம்ம கண் முன்னால தெரியாது. நம்ம எப்படி பார்க்கணும்னா, இப்போ நான் வந்து ஒரு சோப்பு ஆரம்பிக்கிறேன், ரின் சர்ஃபுக்கு மாற்றாக அதிக தரத்தோடு மிக குறைந்த விலையில ஒரு சோப்பு ஆரம்பிக்கிறேன். அதுக்கான விளம்பரம் பண்ண என்கிட்ட பணம் இருக்குன்னு வச்சுக்கலாமே, நான் அதை மார்க்கெட்டில் ஜெயிக்க முடியுமா?
முடியாது. ஏன்னா ஆல்ரெடி எஸ்டாப்ளிஷ் பிராண்ட்.
டைம் எடுக்கும், டைம் எடுக்கும், முடியும். ஒரு லாங் டைம் எடுக்கும். எட்டு வருஷம் பத்து வருஷம் தொடர்ந்து முயற்சி பண்ணால் நிச்சயம் மாற்ற முடியும். அதே போன்ற ஒரு பெரிய என்ன டாலர் என்பதுதான் வந்து அமெரிக்காவோட மிகப்பெரிய பலமே. அதுதான் உலகத்தை முழுக்க மிரட்டி பணி வைத்துக் கொண்டிருப்பது இந்த டாலர் என்கின்ற கரன்சி மூலமா தான். வேர்ல்டு முழுக்க எந்த கண்ட்ரியும் வந்து டாலர் இருந்தால் எந்த கண்ட்ரி கூட ட்ரேட் பண்ண முடியும். அந்த சுச்சுவேஷன் வந்து விட்டு கொடுக்க அமெரிக்கா முயற்சி இது பண்ணவே பண்ணாது. எப்பாடுபட்டால் அதை காப்பாற்றிக் கொண்டே இருக்கும்.
அப்படி முயற்சி செய்தவர் தான் சதாம் ஹுசேன். அவருக்கான கதை
ஆமா, கதை நமக்கு தெரியும். அதனால அதை ஏதாவது உடைக்க முயற்சி பண்ணாங்கன்னா அவங்கள வந்து ஈவிரக்கம் இல்லாம என்ன வேணா பண்ண தயாரா இருக்கும் அமெரிக்க அரசாங்கம். அதோட வாழ்க்கையே அதுதான், டாலர் தான் இருக்கு. அதனால அப்படிப்பட்ட ஒரு பெரிய முயற்சியில வந்து மோடி அவர்கள் ஆரம்பிச்சிருக்காரு. இப்போ வந்து பிரிக் கரன்சி பத்தி ஏற்கனவே பல முறை பேசியிருக்கோம். இந்த பிரிக்ஸ் கரன்சில வந்து நம்முடைய அரசாங்கம் கொஞ்சம் தயக்கம் காட்டுறதுக்கு காரணம்னா சைனா.
சைனா.
ஏன்னா சைனாவை எந்த அளவுக்கு நம்பலாம்னு தெரியாது. ஏன்னா பிரிக்ஸ் கரன்சில சைனா ஒரு முக்கியமான அங்கமா இருக்கும். அதனால அது கொஞ்சம் ஸ்லோ பேஸ் தான் போயிட்டு இருக்கு. காரணம் அதுதான், முக்கியமான காரணம் சைனா தான். அப்ப ரூபாயே மாற்று வழியில ஒரு வேர்ல்டு கரன்சியை மாற்றுறதுக்கான முயற்சி பண்ண முடியுமா? அப்படித்தான் ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பா பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இந்த வோஸ்ட்ரோ அக்கௌண்ட்ஸ் ஆரம்பித்தது. இப்ப இதான் முதல்ல ரஷ்யாவோட கல்ஃப் கண்ட்ரீஸ்ல இந்த மாதிரி வோஸ்ட்ரோ கணக்குகள் தொடங்கி இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்ற ஒரு, அதுல பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி கவர்மெண்ட் டு கவர்மெண்ட் நிறைய வந்து டீலிங்ஸ் இருந்தது. அப்புறம் சில பெரிய பெரிய கம்பெனிஸ் இருந்தது. அதுல என்னன்னா step by step case to case permission வாங்கணும் ஆர்பிஐ. இதுக்கு முன்னால தான் இருந்தது. இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா அதை கொஞ்சம் மாத்திருக்காங்க. இப்ப ஆல்ரெடி வந்து இப்போ உதாரணத்துக்கு உதாரணம் சொல்றேன், இப்போ பேங்க் ஆஃப் தாய்லாந்து ஒரு பேங்க் இருக்குன்னு வச்சுக்கலாமே. அந்த பேங்க் ஆஃப் தாய்லாந்து ஆல்ரெடி வந்து ஒரு ஓஸ்ட்ரோ அக்கௌண்ட் ஒரு இந்தியன் அக்கௌண்ட் வந்து ஒரு பேங்க்ல வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கலாமே. அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைம் பண்ணும்போது they have to get permission from the R B I.
ஆர்பிஐ பர்மிஷன் வாங்கியாச்சு. இப்போ அந்த பேங்க் ஆஃப் தாய்லாந்து இப்போ இருபத்தி ரெண்டு பேங்க் இந்த பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. அந்த இருபத்தி ரெண்டு பேங்க்ல அவங்களே அவங்களே ஓஸ்ட்ரோ அக்கௌண்ட் ஆரம்பிக்கலாம். இப்போ யாரோ ஒருத்தர் எம்எஸ்எம்இ இருக்கார், தாய்லாந்தோட என்ன பண்ண ருப்பியில ட்ரேட் பண்ணணும்னு நினைக்கிறார். அப்ப இவருடைய பேங்க் அந்த இருபத்தி ரெண்டு பேங்க்ல இருந்து என்ன பண்ணலாம், டைரக்டா என்ன பண்ணலாம், இவர் வந்து அந்த அந்த ஓஸ்ட்ரோ அக்கௌண்ட் மூலமாக தாய்லாந்துக்கு ஏற்றுமதி இறக்குமதியை ரூபாயில் செய்து கொள்ளலாம், விலையை ரூபாயில் நிர்ணயம் செய்யலாம். இதுக்கு முன்னால் டாலர் தான் எல்லாம் பண்ணியாகணும். அப்ப அன்னைக்கு தேதியில அந்த ரூபாய் டு தாய்லாந்து அந்த கரன்சிக்கு என்ன டிஃபரன்ஸ் வருதோ, என்ன அந்த எக்ஸ்சேஞ்ச் ரேட் வருதோ, அது மாதிரி பண்ணிக்கலாம். இதை கேட்க இனிமையா இருக்கு, நம்ம பண்ணலாம்னு நினைப்போம். ஆனா என்ன ஆகும்னா, இப்ப தாய்லாந்து ரூபாயில ரூபாய் ஒரு ஒரு ஆயிரம் கோடி ரூபாய் தாய்லாந்து போயாச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப ஆயிரம் கோடி ரூபாய் வச்சு என்ன பண்ண முடியும்? ஒரு டாலரா இருந்தா எங்க வேணா ட்ரேட் பண்ணலாம். அப்ப இந்த ரூபாய் வச்சு என்ன பண்ணணும், இங்கதான் திருப்பி ட்ரேட் பண்ணி ஆகணும் இல்லைங்களா? இப்பதான் இங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, பல நாடுகள் இதே போல ரூ ரூபாய் வச்சு நீங்க பண்ணலாங்கிற மாதிரி ஆரம்பிச்சிருக்காங்க. இப்ப நம்ம ரஷ்யா நம்ம ரூபாயில ட்ரேட் பண்ணலாம். இப்ப தாய்லாந்து என்ன பண்ணா ரஷ்யா கூட ட்ரேட் பண்ண முடியும். நம்ம ஏற்கனவே ஓஸ்டோக்கன் மூலமாக கல்ஃப்ல பண்ண ரூபாயில சில டிரான்சாக்ஷன் பண்ணிருக்கோம். அப்ப அந்த கண்ட்ரிஸ் கூட ஒரு ட்ரேட் பண்ணலாம். அப்ப கொஞ்சம் கொஞ்சமாக ரூபாயில் ஓஸ்டோக்கன் மூலமாக ட்ரேட் பண்ணக்கூடிய கண்ட்ரிஸோட லிஸ்ட் அதிகமாக போகும்போது டைம் எடுக்கும்.
டைம்.
அந்த மாதிரி பண்ணக்கூடிய கண்ட்ரிஸ்க்கு இன்னும் தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் இருநூத்தி நாற்பத்தஞ்சு பர்சன்ட் வரியெல்லாம் போடுவார் இல்லையா?
ஆமாம்,
அதே மீறி தான் வரும் இதெல்லாமே. இல்ல வேற ஏதாவது அழுத்தம் கொடுப்பார், இல்ல சதாம் ஹுசேன் மாதிரி சண்டை எடுத்து போடுவார், ஏதோ ஒரு காரணம் காமிச்சு சண்டை போட்டு அதை ஏதாவது பண்ணுவார். இது இந்த ப்ரெஷர்லாம் மீறி வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு, நிச்சயமா வரும், மெதுவாகத்தான் வரும். ஆனால் உலகளவிலே சர்வதேச கரன்சியாக ரூபாய் வந்து முன்னிலைப்படுத்துவதற்கான ஒரு அடுத்த கட்ட முயற்சியாக இது நடந்து கொண்டிருக்கிறது. நல்ல முயற்சி. நீங்கள் சொன்ன போல படிப்படியாக வருங்காலத்தில் ரூபாய் ஒரு முக்கியத்துவம் பெறக்கூடிய வாய்ப்பு வந்து அதுக்கான அடுத்த கட்ட முயற்சியாக நம்முடைய ஆர்பிஐ இந்த பெரிய ஒரு புரட்சியை பண்ணியிருக்குன்னு சொல்லலாம். அதாவது அந்த காலத்துல அந்த வெண்மை புரட்சி, பால் வந்ததுக்கு, அதே போல பசுமை புரட்சி, நீல புரட்சிம்பாங்க இந்த இதுக்கு ஃபிஷ்ஷுக்கு, ஃபிஷரிஸ்க்கு.
பசுமை நீல புரட்சி, ஃபிஷரிஸ்.
அந்த மாதிரி ஒரு கரன்சி புரட்சி கூட சொல்லலாம். அது எப்போ சொல்ல முடியும்னா ஒரு பத்து வருஷம் கழிச்சு பேசுவாங்க. இதே இன்னைக்கு நம்ம சொன்ன விஷயத்த கரன்சி புரட்சி என்று பத்து ஆண்டுகளுக்கு பேசக்கூடிய ஒரு செயலுடைய பிள்ளையார் சுழி இன்றைக்கு போடப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு சின்ன வேலை தான். நீங்க எப்படின்னா இப்ப நீங்க காவிரி பத்தி பேசுறோம், காவிரி பிறந்த இடத்த நீங்க போய் பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு குளம் மாதிரி தான் இருக்கும். அந்த குளத்துல தோன்றிய காவேரி தான் இந்த அளவுக்கு பெரிய பிரம்மாண்டமா திருச்சியில ஸ்ரீரங்கத்துல முக்கொம்புல நம்ம பார்க்க முடிகிறது. அதே போல இன்றைக்கு ஆரம்பித்த இந்த ஒரு சின்ன முயற்சி ஒரு பத்து ஆண்டுகளிலே பெருகி பாயப்போகிறது என்பது நிச்சயமா உண்மை. அதனால இன்னைக்கு ட்ரம்ப் வந்து இது ஒரு பெரிய ஒரு டேரிஃப் போட்டாரு, அதெல்லாம் வந்து அவர் என்ன பண்றது தெரியாம முழிக்கிறாரு, பல்ல கடிச்சு இதாக பண்ண முடியும்னு பாக்குறாரு. ஆனா மோடி பாருங்க சிரிச்சிட்டு ட்ரம்ப்பை இக்னோர் பண்றாரு, அமெரிக்காவை எதிர்க்கல, அவர் வெளிப்படையா இந்தியாவை எதிர்க்கிறார்.
ம் ம்
நம்ம வந்து அமெரிக்காவை எதிர்க்கல, ட்ரம்ப்பை இக்னோர் பண்றோம், அவ்வளவுதான். இப்ப நாளைக்கு ஆறு மாசம் கழிச்சு ட்ரம்ப்பை வந்து அந்த கட்சியில உள்ள சேர்ந்து தூக்கிட்டாங்க தூக்கிட்டாங்க கூட அமெரிக்கா உறவு அப்படியே தான் இருக்கும். அதனால நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றத்தை கூட வந்து ஏற்படுத்தும் என்று நான் எதிர்பார்க்கிறேன்.